Welcome to R3 lifestyle. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத பண்ணிக்கிறங்க, அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கிறேங்க. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு சூப்பரான ஒரு மினி vlog. அதாவது இன்றைக்கி என்னோடய பையனுக்கு பர்த்டே. ஸோ அந்த vlog வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ நான் போடுறேன். அதாவது பார்த்திங்கன்னா இன்றைக்கி மாட்டுப் பொங்கல். இன்றைக்கி மாட்டுப் பொங்கல்னால பிள்ளைங்களுக்கெல்லாம் ஸ்கூல் லீவ் தான். ஸோ இன்றைக்கி நாங்கள் லேட்டாக தான் எந்திரிச்சோம். எந்திரிச்சதோடு நம்ம வந்து என்ன சமைக்கலான்னு ஒரு பிளான் வச்சுருக்கிறேன். ஸோ நம்ம கார்டனை போய் லைட்டாக ஒரு தடவை பார்த்துட்டு அப்புறம் உள்ளே வந்து என்னோடய பையனுக்கு ஹாப்பி பர்த்டே சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா என்னோடய பையனோட ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்திருந்தாங்க. அதில் எல்லோரும் ஓடி போயிட்டாங்க, ஒருத்தன் மட்டும் உட்காந்துருந்தான். ஸோ அவங்கக்கிட்டலாம் பேசிட்டு இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட் வந்து ஸ்பெஷலாக ஏதாவது பண்ணலான்னு சொல்லிட்டு சக்கரை பொங்கல் செய்யலான்ட்டு நான் ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இந்த சக்கரை பொங்கல் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத நம்ம வந்து ஈஸியாக பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு கொஞ்சோண்டு வந்து பாசிப்பருப்பை வந்து நெய்யில் நல்லா வந்து வறுத்து எடுத்துக்கிட்டேன். அப்புறம் வந்து பச்சரிசி இருக்கு இல்லையா, அது வந்து ஒரு டம்ளர், நான் 1.5 டம்ளர் எடுத்துக்கிட்டேன். அதையும் அந்த நம்ம வறுத்து எடுத்துக்கிட்டோம்ல, ப்ரெஷர் குக்கரில் தான் நான் வறுத்து எடுத்துக்கிட்டேன். அது கூடயே அந்த அரிசியை களைஞ்சி நல்லா சேர்த்துக்கிட்டு நல்லா திக்காக காய்ச்சினா பசும்பால் இருக்கு இல்லையா, அது ஒரு டம்ளர். மிச்ச அளவுக்கு வந்து தண்ணியை சேர்த்துக்கிறேங்க. அதாவது நீங்கள் எவ்வளோ அரிசி போடுறீங்களோ அதுக்கு வந்து ஏற்ற தண்ணியை நீங்கள் அளவுக்கு சேர்த்துக்கிட்டு அதில் வந்து 1.5 டம்ளர் அளவுக்கு பசும்பால் நான் கெட்டியாக சேர்த்துக்கிட்டேன். நான் 1.5 டம்ளர் அரிசினால 1.5 டம்ளர் பசும்பால் கெட்டியாக சேர்த்துக்கிட்டேன். ஸோ நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்துக்கிறங்க. இப்போ வெள்ளைக்கட்டியை வந்து நம்ம வந்து நல்லா கெட்டியாக வந்து பாகா வச்சுக்குவோம். இப்போ 2-3 விசில் வந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்து பார்த்தோம்னா நல்லா வெந்திருக்கு, அந்த பொங்கல் லுக்குக்கு வந்துருச்சு. இப்போ இது கூட கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து அந்த வெள்ளைக்கட்டி பாகை சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கிடுவோம். ஸோ சூப்பரான ஒரு அருமையான டேஸ்ட்டில் எனக்கு ரொம்ப பிடிச்ச சக்கரை பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. இப்போது இது கூட வந்து நம்ம வந்து நெய்யில் முந்திரி பருப்பு பாதாம் எல்லாம் போட்டு நல்லா தாளித்து அதை எடுத்துக்கிடுவோம். இன்னும் ஒரு நல்ல ஃப்ளேவரோட ஒரு நல்ல ஹெல்த்தியான முறையில் சூப்பரான ஒரு சக்கரை பொங்கல் நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. பிள்ளைங்களுமே வந்து விரும்பி சாப்பிட்டாங்க. என்னோடய பையனுக்கு இன்றைக்கி பர்த்டே அப்படிங்கிறதுனால இன்றைக்கி ஃபுல்லாக நம்ம ஏதாவது ஸ்பெஷலாக தான் பண்ணணும் அப்படின்ட்டு நான் ஒன்று ஒன்றே பார்த்து பண்ணிக்கிட்டு இருந்தேன்.
ஸோ இன்றைக்கி லஞ்சுமே வந்து ஒரு அட்டகாசமான ரெசிபி நான் பண்ணியிருக்கேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. நான் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணேன். பட் இவ்வளோ பெஸ்ட்டாக வருமா அப்படிங்கிறது எனக்கே ஆச்சரியமாக தான் இருந்துச்சு. அதை உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். ஸோ வந்து ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நம்ம பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. காலையில் வந்து பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுட்டு நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணிவிட்டு அப்புறம் நம்ம வந்து கார்டனை பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் கிளம்பிட்டேன். அதாவது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து என்னோடய ரெட் கலர் செம்பருத்தி ஒன்று வந்து பூத்துருந்துச்சி ரொம்ப நாள் கழிச்சு. நான் ஒரு சின்ன செடியாக தான் வச்சேன். இதில் வந்து 3 வகையான செம்பருத்தி செடி இருக்குது ஒன்றா. அதில் வந்து பிங்க் கலர் செம்பருத்தி வந்து பூத்துருந்துச்சி. ஓகே, பாய் சொல்லிட்டு கார்டனுக்கு உள்ளே போய் நம்ம வந்து தேங்காய் சோறு வந்து ப்ரிப்பேர் பண்ணியாச்சு. தேங்காய் சோறு வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஸ்டைலில் தான் நான் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோ நான் வந்து உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். இப்போ நம்மளுக்கு என்ன ஸ்பெஷல் இன்றைக்கி லஞ்ச் அப்படின்னு கேட்டிங்கன்னா சிக்கன் சுக்கா தான். அதாவது நம்ம எவ்வளோ ரெசிபி செஞ்சுருப்போம், எவ்வளோ டிஷ் வந்து நம்ம செஞ்சுருப்போம். ஆனால் ஒரிஜினல் சிக்கன் சுக்கா இதுதான். இந்த ஹோட்டலில் செட்டிநாடு ஸ்டைலில் அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரியான ஒரு ரெசிபி இதுதான். இதை பார்க்கையில உங்களுக்கே தெரிஞ்சிருக்கு, சிக்கன் சுக்கா சாப்பிட்டவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு இதை பார்க்கவும் இதுதான் சிக்கன் சுக்கா அப்படின்னு சொல்லிட்டு. நிஜமாவே சொல்கிறேன், அருமையான டேஸ்ட்டாக இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. சிக்கன் சுக்கா சாப்பிட்டவங்க யாருமே வந்து அவ்வளோ சீக்கிரம் வந்து சாதாரணமாக சிக்கனை வீட்டில் செய்ய மாட்டாங்க. திரும்ப திரும்ப சிக்கன் சுக்கா தான் ட்ரை பண்ணணும் அப்படின்னு நினைப்பாங்க கண்டிப்பாக. எனக்கு அப்படி தான் தோணுச்சு. ஒருவேளை உங்களுக்கு அப்படி தோணுச்சா அப்படிங்கிற விஷயத்தை நம்ம கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள் பார்க்கலாம். என்னோடய வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படிங்கிற விஷயத்தை நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள் பார்க்கலாம். ஸோ ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நம்ம சாப்பாடு வேலையெல்லாம் முடிச்சுட்டு பிள்ளைங்களுக்குமே சாப்பாடு கொடுத்துட்டு சரி இன்றைக்கி என்ன பண்ணலான்னு யோசிக்கல. என் பையன் வந்து என்கிட்ட அம்மா கேக் வாங்கித்தாங்க ப்ளீஸ்மா ப்ளீஸ்மான்னு ரொம்ப கேட்க ஆரம்பிச்சிட்டான். சரி கேக் கேட்குறானே பையன், கேக் வெட்டுறதுக்காக கேக் வாங்க சொல்கிறானே சொல்லிட்டு நான் வந்து கேக் ஆர்டர் பண்ணியிருந்தோம். தெரிஞ்சவங்க கிட்ட தான் ஆர்டர் பண்ணியிருந்தோம். வீட்டிலேயே செய்கிறாங்க, செஞ்சு கொடுக்குறாங்க. முன்னாடியே கேக் வெட்டுற பிளான்லாம் இருந்துச்சுன்னா இன்னுமே வந்து தடபுடலாக சூப்பராக பண்ணியிருக்கலாம் ஃபங்க்ஷன் மாதிரி. பட் வந்து திடீர்னு நாங்கள் வந்து ஒரு பிளான் பண்ணனால ரொம்ப பெரிய அதை இதெல்லாம் பண்ணலை. நான் வீட்லேயே சும்மா பிள்ளைங்களுக்கு மட்டும் நல்லா பிடிச்ச சாப்பாடு இந்த மாதிரி பண்ணிக்கிறோன்னு சொல்லிட்டு சின்ன சின்னதாக பண்ணது தான் இதெல்லாம். பட் திடீர்னு கேக்கு வெட்டுற பிளான் வரவும் ஓகே நம்ம இது ரெடி பண்ணோன்னு சொல்லிட்டு அகார் அகார் மட்டும் நான் ரெடி பண்ணிக்கிட்டேன். அந்த கேக்குக்கு பக்கத்தில் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. நிறைய பேருக்கு தெரியும் இந்த ஜெல்லி வந்து எப்படி செய்கிறது அப்படிங்கிற விஷயம் நிறைய பேருக்கு தெரியும். இன்னும் நிறைய பேருக்கு இது எப்படி செய்கிறதுங்கிற விஷயமே தெரியாது. அப்படி உங்களுக்கு தெளிவான வீடியோ வேணும் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள், நான் போடுறேன். அது மாதிரி சிக்கன் சுக்கா அப்புறம் வந்து தேங்காய் சோறு, இந்த 2 ரெசிபி உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா நம்ம கமெண்ட் பாக்ஸில் போடுங்க, கண்டிப்பாக நான் போடுறேன் உங்களுக்கு வீடியோ தெளிவாக. ஸோ ஃபைனலாக இந்த ஜெல்லியை வந்து நம்ம வந்து செட் பண்ணி விட்டுட்டு ஆறட்டுன்னு சொல்லிட்டு நான் கார்டனுக்கு போயிட்டேன். போய் தான் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து கொத்தவரங்காய் வந்து நிறைய கிடச்சிருந்துச்சி. நான் நிறைய டைம் இந்த கண்டு வந்து விதை போட்டு வச்சேன் வந்து, ஆனால் வந்து ஒரு காய் கூட போடலை, எல்லாமே பூச்சி தின்னுட்டு போயிடுச்சு. இந்த டைம் ஜாடியில் போட்டு வச்சது எப்படியோ எனக்கு வந்து நிறைய கிடச்சிருந்துச்சி. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இந்த மாதிரி நம்ம கார்டன்லேருந்து நம்மளுக்கு கிடைக்கும் போது ரொம்ப ஒரு நல்ல ஃபீலாக இருக்கும் இல்லையா. அப்படியே நான் வந்து இந்த கொத்தவரங்காய் எடுத்துக்கிட்டு இருக்கேன். எனக்கு ஒரு ஃபோன் கால் வந்துச்சு, கேக் ரெடி ஆயிடுச்சு வந்து வாங்கிக்கிறேங்க அப்படின்னு சொல்லிட்டு வாசலில் ஒருத்தவங்க வந்து ஆர்டர் கொடுக்க வந்துட்டாங்க.
அவங்கக்கிட்ட வந்து கேக்கை வாங்கிட்டு உள்ளே போகிறதுக்குள்ளே பசங்க பண்ண அட்டூழியம் இருக்கே, நான் தான் திறந்து பார்ப்பேன், நான் தான் தொடுவேன்ட்டு ஆட ஆரம்பிச்சிட்டாங்க. கேக்கை ஒழுங்காக வச்சுக்கிறேன்னு கேக்கு கீழே தட்டி விட்டுறாதீங்கடான்னு சொல்லிட்டு அந்த கேக்கை சேஃபாக உள்ளே கொண்டு போகிறதுக்குள்ளே ஒரு வழி ஆயாச்சு. ஸோ ஃபைனலாக எல்லாத்தையும் நாங்கள் செட் பண்ணிட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா என்னோடய பையன் ரஸா வந்து வெக்கப்பட ஆரம்பிச்சிட்டான் ரொம்ப. நான் தான் வெட்டுவேன் கேக்கு, அம்மா நான் தான் வெட்டுவேன். சரி நீ வெட்டுற அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வெக்கப்பட்டுக்கிட்டு ரொம்ப வந்து ஜாலியாக குதிக்கிறாங்க, கேக் வந்துருச்சு கேக் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த ஒரு சந்தோஷமான விஷயங்களெல்லாம் பார்க்கலையே ரொம்பவே மனசுக்கு சந்தோஷமாக இருந்துச்சு, ஜாலியாகவும் இருந்துச்சு. அவங்களுக்குள்ளே எது எதையோ பேசி வந்து விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க, என்னென்னமோ பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ ஃபைனலாக வந்து 3 பேரையும் விட்டாச்சு. அந்த 3 பேருக்குள்ளேயுமே பெரிய கலகம் வந்து சண்டை வந்து ஒரு வழியாக கேக் வெட்ட ஆரம்பிச்சாச்சு. கேக்கையும் வெட்டியாச்சு. சூப்பராக போச்சு இன்றைக்கி நாள் ஃபுல்லாக எங்களுக்கு. ஏன்னா இன்றைக்கி ஃபுல்லாக டே வந்து லீவ் வேறு ஸ்கூல், பிள்ளைங்க வந்து சேட்டை தான். ஆனாலும் வந்து பிடிச்சதை சமைச்சு கொடுத்து பிடிச்சதை செஞ்சு கொடுத்து நம்ம பிள்ளைங்களுக்கு, பிள்ளைங்க அதை சாப்பிடனா தான் முக்கியம். நம்ம பிடிச்சதை சமைக்கிறோம் அப்படிங்கிறது வந்து எப்பவும் பெருசு இல்லை, அதை பிள்ளைங்க சாப்பிட்றாங்களா அப்படிங்கிறது தான் கண்டிப்பாக முக்கியம். ஸோ நம்ம வந்து ஸ்பெஷலாக பண்ணதை பிள்ளைங்க சாப்பிட்டுட்டாங்க அப்படின்னாவே அந்த அன்னைக்கு ஃபுல்லாக அந்த டே ஃபுல்லாக ரொம்பவே மனசு திருப்தியாக தான் போகும் கண்டிப்பாக.
ரெண்டு பேரும் ரசானுக்கு தீத்துங்க. ரையா நீ தீத்து, ரசா நீ தீத்து அண்ணனுக்கு தம்பிக்கு, சி மச்சானுக்கு அண்ணனுக்கு.
ஸோ எனக்குமே ரொம்ப திருப்தியாக இன்றைக்கி நாள் சூப்பராக போச்சு. ஸோ 3 பேர் பார்த்தீங்கன்னா மாற்றி மாற்றி ஊட்டி விட்டு ஜாலியாக இருந்தாங்க. பார்க்கலே மனசுக்கு ரொம்ப ஹாப்பியாக தான் இருந்துச்சு. இன்றைக்கி நாள் எங்களுக்கு இப்படி தான் போச்சு, ரொம்ப ஜாலியாக. ஸோ நெக்ஸ்ட்டு ஒரு நல்ல வீடியோவில் உங்களை வந்து பார்க்குறேன். அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க, கமெண்டை தட்டி விடுங்க.